Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். sudan, Nigeria மக்களுடைய நிலைமைகளை நீங்கள் யூடியூப் மூலமாக நிறையவே கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இருக்கிற அந்த ஜனங்கள் அனுபவிக்கிற துன்பங்களுக்கு அளவே இல்லை. எக்கச்சக்க ஜனங்கள் பல லட்சம் மரித்து போனார்கள் என்று தான் நம்ம இன்றைக்கு கேள்விப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஃபஸ்ட்டெல்லாம் மணிப்பூரில் இந்த விஷயம் நடந்தது. இன்றைக்கு வேறு வேறு விஷயம் திசை திரும்பினதுனால எல்லாருமே இந்த மணிப்பூர் விஷயத்தை மறந்து போயிட்டாங்க. இன்றைக்கி இந்த இடத்துல எப்படி சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு நைஜீரியாவில் தான் ஆரம்பிச்சது. இன ஒரு படுகொலை அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிச்சுட்டு அப்புறமா தான் தெரியுது இது ஒரு கிறிஸ்தவர்களை வேட்டையாடுகிற சம்பவம். ஒரு தீவிரவாதிகள் எழும்பி கிறிஸ்தவர்களை வேட்டையாடி கொண்டு இருக்கிறார்கள். அதுவும் எப்படி வேட்டையாடுறாங்கன்னா, ஒரு தெரு இருக்குன்னா அதுக்கு நான்கு வழி இருக்குன்னா மூன்று பக்கமும் வா வாகனங்களை நிறுத்தி வச்சிடுறாங்க. ஜனங்க யாரும் தப்பிச்சு போக முடியாத அளவுக்கு. நான்காவது போகக்கூடியதுன்னா பெரிய வழியை அந்த இடத்துல வச்சிடுறாங்க. வச்சுட்டு எல்லா தீவிரவாதிகளும் வந்து அந்த பெரிய எங்கே போகக்கூடிய வழி இருக்கோ அங்கே நின்றுக்கிறாங்க. நின்றுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய குண்டுங்களை போடுறாங்க. இந்த குண்டு போடும்போது என்ன ஆகுதுன்னா, எல்லாரும் அலறி அடித்து மக்கள்லாம் வந்து ஐயோ நம்ம வீடு மேலே போட போகிறாங்கன்னு பயந்து அடித்து ஓட பார்க்குறாங்க. மூணு வழியும் அடைச்சிருக்கிறதுனால இந்த வழியாக ஓடி வராங்க. யாரெல்லாம் கண் எதிரில் ஓடி வராங்களோ அத்தனை பேரையும் தீவிரவாதிகள் சுற்றி நின்று லாக் பண்ணிட்டு அவங்கள சுட்டு தள்ளிடுறாங்க. இது வரைக்கும் அவங்கள கொன்று குவிச்சது இங்கேருந்து சேட்டிலைட்லேருந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. கொன்று கொன்று எல்லாத்தையும் கொலை பண்ணி குமிச்சு வச்சுருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கும்பல் கிட்ட நிறைய கும்பல் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்குது சேட்டிலைட் ஃபோட்டோ. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க மறிச்சு போய் அவங்க உடம்புல இருந்து வெளியேறின அந்த ரத்தம் போய் துவஞ்சி அங்கங்கே கரகரையாக கரகரையாக இருக்கிற ஃபோட்டோஸ் ஒரு சிலது இருக்குது. அதை பார்க்கும்போது நெஞ்சு பதறுது. அது மாத்திரமில்ல, ஒரு குடும்பத்தில் முப்பது பேர் இருக்காங்க. அந்த முப்பது பேர்ல ஒரு சிலர் மறிச்சு போயிடுறாங்க. மீதி இருக்கிற ஒரு நாலஞ்சு பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா படு பயங்கரமா காயம் அடைஞ்சிருக்கிறாங்க. மறிச்சு போய் இவங்களை புதைக்கிறதுக்கு யாருமே இல்லாததுனால, எப்படி இவங்களை புதைக்கிறதுன்னு தெரியாததுனால இப்ப மீதி இருக்கிற சொந்தக்காரங்க தான் வந்து புதைக்கணும். அவங்களும் எழுந்து கூட நடக்க முடியாத சூழ்நிலை, சீரியஸான கண்டிஷன்ல இருக்கிறதுனால அந்த Nigeria மக்கள் என்ன பண்ணாங்க, மொத்த பேரை க மரித்து போன அத்தனை கிறிஸ்தவர்களையும் ஒரே பெரிய குழியா தோண்டி அதுல போட்டு அந்த அந்த இடத்துல போதகர் கண்ணீரோடு நின்று சுத்தி ஜனங்களெல்லாம் நின்று அழுது புதைக்கிறாங்க.
அதை பார்க்கும்போது எவ்வளவு வேதனையாக இருக்கிறது. ரொம்ப ஒரு சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு ட்ரம்ப்புக்கு அந்த நியூஸ் போயிருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இனி இது போல இன்னும் ஒரு கொலை நடந்தா கூட நான் அங்கிருந்து வந்து போற அந்த இடத்துல அனுப்புவேன், இராணுவ படையை நான் அனுப்புவேன், ஒரு தீவிரவாதியை கூட நான் உயிரோட விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. ஆனாலும் அந்த இடத்துல வெளிவேஷம் செய்யப்படுகிறது என்று கூட தான் நிறைய பேர் சொல்றாங்க. நாம் நம்மளை நோக்கி இந்த செய்தி எதற்காக வருகிறதுனா, நம்ம அவங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக தான். வேதத்துல அப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்கள் இருக்கு. நான் உங்களுக்கு அதை வாசித்து காட்டுறேன். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நெகேமியா. நெகேமியா எப்படிப்பட்டவன்? அது அவன் வந்து கர்த்தருக்காக ஒரு பான பாத்திரக்காரன், கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் வாழுகிற ஒரு மனிதன். ராஜாவுக்கு முன்பதாக பான பாத்திரக்காரனை உண்மை உள்ளவனா இருக்கிறான். அவன் என்ன பண்றான், அந்த ஊர்ல இருந்து வருகிற சூசான் என்ன அரண்மனையில் அவன் இருக்கும்போது அங்க கேள்விப்படுறான், சில சகோதரர்கள் அவனை நோக்கி வராங்க. அவங்கள பார்த்து அவன் என்ன சொல்றான், யூதா தேசத்துல இருந்து சிறையிருப்புல இருந்து வந்தாங்களே அவங்களுடைய செய்தியையும், தப்பிச்சு மீந்து வந்தாங்க இல்லையா, அவங்களுடைய செய்தியும் எருசலேமின் செய்தியும் என்னன்னு விசாரிக்கிறதுக்காக தான் அவங்க கிட்ட போய் கேட்கிறான். அந்த ஒன்றாம் அதிகாரம் நெகேமியா ஒன்றாம் அதிகாரம் ஆஹ் மூன்றாவது வசனமும் நான்காவது வசனமும் நான் வாசிக்கிறேன் பாருங்க. அதை நீங்க நன்றாக கவனிச்சு பாருங்க. அதற்கு அவர்கள், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்திலே மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் அலங்கம் இடிக்கப்பட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாட்களாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபித்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நீங்க எடுத்து பாருங்க, இந்த அதிகாரம்லாம் நீங்க வாசிக்கும் போது இந்த எஸ்ராவும் சரி நெகேமியாவும் சரி கிறிஸ்தவர்களுக்காக எவ்வளோ அந்த சபை மக்களுக்காக அந்த இஸ்ரவேலருக்காக சபை இடிக்கப்பட்டதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். தேவ பிள்ளைகளே, இவன் யாரு? இவன் வந்து ஒரு பானை பாத்திரக்காரனா ராஜாவுக்கு கீழே சுக சுகமாய் ஆரோக்கியமாய் எல்லா வசதியோடு வாழுகிற ஒரு மனிதன் தான் இந்த நெகேமியா. அவன் கேட்டுட்டு வெறும் ஜெபித்துட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா அவன் என்ன பண்ணானா, எத்தனை வார்த்தைகள் அதுல சொல்லப்பட்டிருக்கிறது. உட்கார்ந்து அழுது உபவாசித்து மன்றாடி சில நாளாய் துக்கித்து என்று பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவனை போலதாங்க நம்மளும் இது போல Nigeria மக்களுக்காக, sudan மக்களுக்காக, மணிப்பூர் மக்களுக்காக திறப்பில நின்று அவர்களுக்காக கதறி ஜெபிக்க வேண்டும். பெருமூச்சு விட்டு அழுது ஜெபிக்க வேண்டும். அவங்களுடைய விடுதலைக்காக, அவங்களுடைய பாதுகாப்புக்காக ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் இதை நமக்கு வெளிப்படுத்துகிறார். உங்களுடைய ஒவ்வொரு குடும்ப ஜெபத்திலும் சரி, உங்களுடைய ஒவ்வொருவருடைய சபை மக்களுடைய உபவாச ஜெபங்கள்லையும் நீங்க இதற்காக ஜெபிக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. அது மாத்திரமில்ல, அங்கிருந்து தப்பிச்சு எல்லாம் ஓடி போனாங்க பாத்தீங்கன்னா, எல்லாம் பாலைவனங்களுக்கு ஓடி போயிருக்காங்க. அங்க போனவங்க என்ன பண்ணிருக்காங்க, தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம அந்த வெயில்ல செருப்பு கூட இல்லாம நடக்க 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 அந்த ஹீட்ல குழந்தைங்களாம் மரிச்சு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, திரும்பி தேடி வந்து நம்மளை கொன்னுட போறாங்கன்னு தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் சாப்பாடு இல்லாம மரிச்சு போயிருக்காங்க. எப்படிங்க இவ்வளோ கொடூரமான ஒரு விஷயம். இதற்காக நம்ம எல்லாரும் திறப்பில நிற்க வேண்டியது மிகவும் அவசியமா இருக்கிறது. இதற்காக ஜெபித்து கொள்ளுங்கள். நெகேமியாவை போல நாமும் தேவ சமூகத்துல வந்து நம்மளுடைய சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்படிப்பட்ட ஜனங்களை நீங்க கண்ணோக்கி பார்க்கும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். sudan, Nigeria இப்படிப்பட்ட மக்கள் இப்போது மிகவும் கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. இந்த மரண ஓலங்கள் வானத்துல எட்டி இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். சீக்கிரத்துல நியாயம் செய்யும், அவர்களை விடுவியும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.